அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். முன்பொரு காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பெரிய யுத்தம் நடந்தது. இரண்டு பக்கமும் பெரிய நாசம், நிறைய பேர் இறந்தனர். தேவர்கள் ஏராளமாக இறந்தபோது கவலை கொண்ட இந்திரன் விஷ்ணுவை அணுகி தாழ்பணிந்து காப்பாற்றும்படி கோரினார். அப்போது விஷ்ணு சொன்னார், பாற்கடலை கடந்தால் அமுதம் கிடைக்கும், அதை குடித்தால் சாவே கிடையாது. இந்த தகவல் அசுரர்களுக்கும் எட்டியது. தேவர்கள் மட்டும் பாற்கடலை கடைய முடியாது, அசுரர்களும் சேர்ந்துதான் அதை செய்ய முடியும். தேவர்கள் அசுரர்களின் உதவியை நாடினார்கள். அசுரர்கள் ஒப்புக்கொள்ளவே இரண்டு பக்கத்தாரும் ஒரு நாள் பாற்கடலை கடைய சம்மதித்தார்கள். மந்தரமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை நாணாக்கி பாற்கடலை கடையவும் ஆரம்பித்தாங்க. அப்போது கடலிலிருந்து பல வகையான பொருட்கள் வெளிவந்தன. காமதேனு, வச்சிராதயம், கற்பக விருட்சம் என்று பல தூய பொருட்கள். கடைசியில் ஆலகால விஷம் வந்தது. அவ்விஷம் மூ உலகையும் எரிக்கும் தன்மை கொண்டது. ஆகவே விஷத்தை பார்த்து எல்லோரும் பயந்தாங்க. அது நிலத்தில் விழக்கூடாது என்று தேவர்கள் பயந்தனர். அப்போது சிவன் உலக நன்மைக்காக அந்த விஷத்தை கையிலே எடுத்து வாயிலே போட்டு விழுங்கிவிட்டார். அதைக் கண்ட பார்வதி சிவனை தடுத்தாள். சிவன் பார்வதியின் செய்கையை பொருட்படுத்தவில்லை. பார்வதியோ கோபப்பட்டு சிவனின் உச்சியில் அடித்தாள். உடனே சிவன் தலையிலிருந்து உச்சினி மாகாளி பிறந்தாள். சிவன் தலையில் பிறந்த காளியை உச்சினி மாகாளி என அழைத்தனர். பார்வதி அவளை தன் மகளாக பாவித்தாள். அவளுக்கு வாந்தி பேதி, பெரியம்மை, சின்னம்மை, வலிப்பு ஆகிய வியாதிகளை உண்டாக்கும் சக்தியை கொடுத்தாள். அவளுக்கு நிறைய வரமும் கொடுத்தாள். உன்னை வணங்குபவர்களுக்கு இந்த மாதிரி வெப்ப நோய்கள் வராது, உன்னை நினைத்தால் நோய் குணமாகும் என வரம் கொடுத்தாள். உச்சினிக்கு துணையாக பச்சை வேதாளம், கருப்பன், மோகினி ஆகிய பிசாசு கூட்டங்களையும் படைத்தாள். உச்சினி மாகாளி பார்வதியிடம் வேறு சில வரங்களும் வாங்கினாள். பின் கைலையை விட்டு புறப்பட்டு விக்கிரமாதித்தனின் நாட்டுக்கு வந்தாள். அங்குள்ள ஒரு பெரிய மலையின் உச்சியில் தங்கினாள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த மலைக்கு விக்கிரமாதித்தனும் பட்டியும் வேட்டையாட வந்தார்கள். அவர்கள் அங்கு விலங்குகளை வேட்டையாடினர். விக்கிரமாதித்யன் களைத்து போனான். ஒரு மரத்தடியில் அமர்ந்தான். மந்திரி பட்டியிடம், தம்பி, தாகமாயிருக்கிறது, தண்ணீர் வேண்டும், எப்படியாவது கொண்டு வா என்றான். பட்டி காட்டுக்குள் சென்றான். பல இடங்களில் அலைந்தான். கடைசியில் ஒரு சுனையை கண்டான். பட்டி சுனையில் தண்ணீர் கோரிய போது அந்த பகுதியில் தெய்வீக மணம் கமழுவதைக் கண்டான். ஆனால் அவனுக்கு எதுவும் தெரியவில்லை. அந்த சுனையின் கரையில் உச்சினி மாகாளி வீற்றிருந்தது அவனுக்கு தெரியவில்லை. பட்டி சுனையிலிருந்து தண்ணீரை கோரினான். விக்கிரமாதித்தனிடம் கொடுத்தான். அந்த நீரை குடித்ததும் விக்கிரமாதித்தன் மயங்கினான்.
உடம்பு புத்துணர்ச்சி அடைந்தது அவனுக்கே தெரிந்தது. உலகத்தையே மறந்து உறங்கினான் அவன். அப்போது ஒரு கனவு கண்டான். கனவில் உச்சினி மாகாளி வந்தாள். அந்த சுனையின் அருகே தான் இருப்பதை உணர்த்தினாள். எனக்கு இங்கு ஒரு கோவில் கட்டுவாய் என்றாள். விக்ரமாதித்ய மன்னன் விழித்தான். கனவு கலைந்தது. தான் கண்ட அற்புத கனவை பற்றி பட்டியிடம் கூறினான். பட்டி, அரசே, அந்த சுனையில்தான் தெய்வீக மணம் கமழுகிறது. அங்கேயே கோயில் கட்டுவோம் என்றான். மன்னனின் ஆசைப்படியே அந்த இடத்தில் பெரிய கோவிலை கட்டினான். பட்டி உச்சினி மாகாளியை அங்கு பிரதிஷ்டை செய்தான். கோவிலுக்கு ஏராளமான பொருட்களை கொடுத்தான். தங்க கட்டிகளையும் ஆபரணங்களையும் அளித்தான். அவையெல்லாம் அக்கோவிலிலேயே பல இடங்களில் புதைத்து பாதுகாத்து வைக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிகள் நடந்து ஏராளமான வருஷங்கள் கழிந்தபோது உச்சினி மாகாளி கோவில் பாழடைந்து சிதைந்து கிடந்தது. அங்கு பூசை செய்ய ஆளில்லை. அப்போது ஒரு நாள் அந்த கோவிலுக்கு அயோத்தி பட்டினத்திலிருந்து ஒரு பிராமணன் வந்தான். அவன் அயோத்தி கோவிலில் பூசை செய்து வந்தவன். அயோத்தியில் பஞ்சம் ஏற்பட்டதால் அங்கிருந்து குடிபெயர விரும்பினான். அப்போது அவன் கனவில் உச்சினி மாகாளி வந்தாள். என் கோவிலுக்கு வா என அழைத்தாள். அதனால் அவனும் இங்கு வந்தான். உச்சினி கோவிலின் தர்மகர்த்தாக்கள் அயோத்தி பிராமணனை அக்கோவிலின் பூசாரியாக நியமித்தனர். கோவிலையும் சரி செய்தார்கள். அவனும் 3 வேளை பூஜையை பக்தியோடு செய்ய ஒப்புக்கொண்டான். அப்படியே அவன் பூஜை செய்து வந்தான். அயோத்தி நம்பியானுக்கு 7 பெண் மக்கள் இருந்தனர். 7 பேருமே திருமணத்திற்குரிய வயதை எட்டியிருந்தனர். ஆனால் அவர்களுக்கு கல்யாணம் செய்து வைக்க வசதியில்லை. அவனுடைய ஏழ்மை அவனை வதைத்தது. அவன் தினமும் பூசையின் போது உச்சினி தேவியிடம், அம்மா, என் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய உதவி செய் என உருகி வேண்டிக் கொண்டான். ஒரு நாள் காளி அவன் கனவில் தோன்றினாள். கோவிலின் ஒரு இடத்தில் தங்க கட்டி இருக்கிறது, எடுத்துக்கொள், உன் புதல்விகளுக்கு திருமணம் செய்து கொள் என்றாள். நம்பியான் கனவில் கண்ட இடத்திற்கு சென்றான். அந்த இடத்தில் மண்ணை தோண்டினான். தங்கக்கட்டி கிடைத்தது. அதை எடுத்துக்கொண்டு பக்கத்து நகரத்துக்கு சென்றான். தங்கத்தை விற்று பணத்தை வீட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டும், பின் மகளுக்கு திருமணம் நடத்த வேண்டும் என்பது நம்பியானின் ஆசை. ஆனால் அவனுக்கு அவ்வளவு பொன்னை எங்கு எப்படி விற்பதென்று தெரியவில்லை. ஆகவே அவன் அந்த நகரத்து வீதியில் தங்கக்கட்டியை விற்பதற்கு அலைந்தான். அவ்வளவு பெரிய தங்கக்கட்டியை விலை கொடுத்து வாங்க அங்கே யாருமில்லை. அப்போது பிராமணன் நின்ற வீதி வழி வெள்ளைக்கார அதிகாரி ஒருவன் குதிரையில் வந்தான். அவன் பிராமணனை பார்த்து, உன் பையை காட்டு என்றான். நம்பியானை சோதனை செய்தான். பிராமணின் கையில் இருந்த பையில் நிறைய தங்கக்கட்டிகள் இருப்பதை பார்த்தான். அவன் திருடனோ என்ற ஐயம் அதிகாரிக்கு ஏற்பட்டது.
வெள்ளைக்கார அதிகாரி பிராமணனை தன் அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றான். பிராமணனை அடித்து துன்புறுத்தி தங்கம் அவனுக்கு வந்த வரலாற்றை கேட்டான். நம்பியான் அழுதபடி நடந்ததை கூறினான். வெள்ளைக்காரன் அதை சோதனை செய்ய நம்பியானை கோவிலுக்கு அழைத்துச் சென்றான். அங்கே தோண்ட தோண்ட ஏராளமான தங்கம் வந்தது. அங்கே இருந்த எல்லா தங்கத்தையும் எடுத்துக்கொள்ள வெள்ளைக்காரன் ஆசைப்பட்டான். தன் கீழே உள்ள வீரர்களை கோவிலை தோண்டி சோதனை செய்யுமாறு ஆணையிட்டான். வீரர்கள் கோவிலை வளைத்தனர். அப்போது காளி பேய்ப்படைகளை வெள்ளைக்காரர்களின் மேல் ஏவினாள். பேய்ப்படைகள் பயங்கர தோற்றத்துடன் கூச்சலிட்டபடி வெள்ளை வீரர்களை வளைத்தன. அலை மாயமாய் நின்று கொண்டு அவர்கள் மீது கற்களை வீசி எறிந்தன. வெள்ளை அதிகாரியும் படைகளும் அஞ்சி அலறி கோவிலை விட்டு ஓடினார்கள். நம்பியான் காளியை வணங்கினான். அவன் குழந்தைகளுக்கு திருமணம் நடந்தது. கோவிலை புதுப்பித்து பூஜை செய்தார்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.